மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, கன்னியாராசி அன்பர்களே. என்னங்க இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே தான் தான் சொல்கிறேனே, உடம்பு நல்லா ஆட்டா சுட்டமாக தான் இருக்கிறீங்க. ஏழு அடி, ஏழரை அடி, எட்டு அடி, உயிர் இல்லை, செயல்பட முடியலையே இந்த மாதம். அப்படி இருக்குதே உங்களுக்கு. ம் உங்கள் உயிர் எங்கேயோ லாக் ஆன மாதிரி இருக்குது. நிறைய லாபம்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்களும் நிறைய லாபம்லாம் பார்க்குறீங்க. ஏ போட்டு பி ஆக்கி, பிஏ சி ஆக்கி, சிஏ இசட் ஆக்கி, இசட்டை எக்ஸ் ஒய் இசட் ஆக்கிலாம் அப்படிலாம் பிளான் பண்ணுறீங்க. ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது இந்த மாதம். ம் பல பேர்கிட்ட கையேந்திர சூழ்நிலையில் இருக்கிறீங்க சாமி. ம் குடும்பம் எப்படியோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு நட்பு வகையில் பணத்தை கொண்டு வந்து குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுறீங்க. சகோதர சண்டை நிச்சயமாக உண்டு. போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பார்த்துங்க, ரோட்டில் பசங்க ஏதாவது வந்து பந்து விளையாடும் போது அது உங்கள் தலையில் பட்டு நாலு தையல் போடுறதுக்கு அதிகாரம் உண்டு. எச்சரிக்கை, தலையை எச்சரிக்கை பார்த்துங்க. இந்த மாதம் பைக்கில் மட்டுமே நீங்கள் ஹெல்மெட் போட்டு போகக்கூடாது. நடந்து போனாலும் ஹெல்மெட்டோடு தான் போகணும். தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்பா, என்னங்க நடந்து போகிறீங்க? இல்லைங்க, ராசி பலனை சொல்லிட்டாங்க, தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நான் ஹெல்மெட் போட்டு நடந்தால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நான் எனக்கு பாதுகாப்பு தாங்க முக்கியம். தலையில் அடிபட்ட அப்புறமா நான் என்ன பண்ணுவேன், பத்து பைசாவுக்கு நான் பிரயோஜனம் எல்லாம் போயிடுவேங்க அப்படின்னு சொல்லணும் நீங்கள் தான். நான் சீரியஸாக சொல்கிறேங்க. அதனால் அதுலேயும் எச்சரிக்கை தேவை. தாய் ஹெல்ப் பண்ணுறாங்க, குழந்தைகள் அவங்க தான் உங்களை.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. முதல் சண்டையே குழந்தைங்கிட்ட தான் வருது இந்த மாதம். ஆமாம், கன்னியாராசிக்கு குழந்தைங்கிட்ட தான் சண்டையே. பிள்ளைகள் எல்லாம் விரோதமாக மாறுறாங்க. கடன் வழக்கு நோய் போட்டு அமுக்குது.
நீங்கள் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் மேலே வழக்கு போடுறதுக்கு, நீங்கள் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தாக்கா அவங்க உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிறகு கணவன் மனைவி சண்டை கண்டிப்பாக உண்டு. லைஃப் த்ரெட்டு உண்டு. வண்டி வாங்குறத போகும்போது மரண சமமான ஆபத்து விபத்து உண்டு. அதை தவிருங்க. நான் சொன்ன மாதிரி ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நடக்கும்போதே போடணும்னா இப்போ எப்படி போடணும்? பிறகு இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு பத்தொம்போது தேதிக்கு மேலே அடுத்த ஒரு இருபத்தாறு தேதிக்குள்ளே ஒரு அஞ்சு விதமான பணம் வருதுங்க. ஆமாம், முதல் தொகை ஒரு இருபதாம் தேதியிலேருந்து வருது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே, ஆகஸ்ட் இருபது டு இருபத்தஞ்சி ஆகஸ்ட் அதுக்குள்ளே வருது. முதல் தொகை ஒம்பது, அடுத்தது நாலு, அடுத்தது மூணு, அடுத்தது எட்டு, அடுத்தது ஐந்து வருது. அதில் தான் இந்த மாதத்தினுடைய தேவைகள் எல்லாம் பெருவாரியான தேவைகளை பூர்த்தி பண்ணுறீங்க. பிறகு சேமிப்பு ஒரு நூறுரூபாவது பண்ண முடியும் இந்த மாதம். இதுதான் கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.